Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 38வது வசனம், Acts chapter 10 verse 38. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கிறவரும் சுற்றித்திருந்தார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகட்டும். ஆண்டவராக இயேசு அப்பாவுக்கே பரிசுத்தாவியினும் வல்லமையும் அபிஷேகம் தேவைப்பட்டது. நமக்கு எவ்வளோ அதிகமாக தேவைப்படுகிறது. இந்த வானத்தையும் பூமியையும் படைக்கும்போது பிதாவின் அருகே செல்ல பிள்ளையாக இருந்த அவருக்கே அபிஷேகம் தேவைப்படுகிறது, அவருக்கே வல்லமை தேவைப்படுகிறது, அவருக்கே இது தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி உங்களுக்கும் எனக்கும் எவ்வளோ அதிகமாக தேவைப்படுகிறது. ஊழியத்து நிமித்தமாக அநேக இடங்களுக்கு நம்ம போகிறோம் வரோம், இல்லை நம்ம வேலைக்கு போகிறோம், இல்லை பிஸ்னஸ்க்கு போகிறோம், ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறோம் இல்லையா? தினமும் பல பேரை நம்ம சந்திக்கிறோம், இல்லை நம்மளை நிறைய பேர் சந்திக்கிறாங்க. அவங்கவுங்களுக்குள்ளே இருக்கிறதான கிரியைகள் என்ன என்பது யாருக்கும் தெரியாது இல்லையா? அதுக்கு இந்த நாளில் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு மிக முக்கியமான ஒரு வார்த்தை, தேவன் நசரேயனாகிய இயேசுவை பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினாராம். இன்றைக்கி நாம் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை மாத்திரமல்ல, வல்லமையின் அபிஷேகம் நமக்கு தேவை. பரிசுத்தாவின் அபிஷேகம் நம்மை கிறிஸ்துவோடு கூட நெருங்குவதற்கு, வல்லமையின் அபிஷேகம் பிசாசின் வல்லமையில், பிசாசின் கிரியைகளில், பிசாசின் காரியங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுவிப்பதற்காக தேவனுடைய வல்லமையின் அபிஷேகம் நமக்கு தேவைப்படுகிறது. அப்போ இன்றைக்கி ஒரு அபிஷேகத்தோடு கூட இன்றைக்கி வச்சுக்கிட்டு ஊழியத்தை செய்ய முடியாது, சபைக்கு வந்துட்டு போக முடியாது, எந்த ஒரு விஷயத்தில் அப்படி இருக்க முடியாது. இன்றைக்கி தேவன் விரும்புகிற பாத்திரமாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு சொன்னால், ஒரு பக்கம் பரிசுத்த அபிஷேகம் இருக்கணும், இன்னொரு பக்கம் வல்லமையின் அபிஷேகம் இருக்கணும். இது ரெண்டையும் யார் நமக்கு கொடுக்கறது அப்படின்னு சொன்னால் பிதா தான் நமக்கு கொடுப்பார். நசரேயனாகிய இயேசுவை நிரப்பினவர் நம்மையும் நிரப்புவார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இயேசுடைய ரத்தம் யாருக்குள்ளாம் ஓடுகிறதோ அவங்களுக்கு தான் பரிசுத்தாவின் அபிஷேகம். இயேசுடைய ரத்தம் யாருக்குள்ளாம் ஓடுகிறதோ அவங்க தான் வல்லமையின் அபிஷேகம். அவங்களால தான் இடைவிடாமல் கர்த்தருக்காக எதையோ சாதிக்கணும் ஓடணுன்ற ஒரு மைண்டு உருவாக்கிட்டே இருக்கும். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு காரியங்கள் உண்டாகும். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நிறைய நேரங்களில் நான் பார்த்துருக்கிறேன், ஊழியத்திற்காக நான் போவதற்கு முன்பதாக பலவிதமான சோர்வுகள், சோதனைகள். ஒவ்வொரு முறையும் ஒரு மீட்டிங் நடக்கும்போது அந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்பாக பலவிதமான கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அது முடியும் போது ஒரு பெரிய ஒரு ஆரோக்கியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோ துன்பங்கள் துயரங்களுக்கு மத்தியில் இன்றைக்கி இந்த தினத்தில் கூட கர்த்தருடைய நாமத்தை நான் சொல்லுகிறேன், உலகம் சந்தோஷப்படும், நீங்களோ துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமே மாறுன்ற வார்த்தையின் பிரகாரமாக இந்த நாளில் ஊழியத்துக்கு நமக்கு தேவையான அந்த அபிஷேகம் அவசியம் தேவை. ஊழியத்துக்கு தேவையான வல்லமை தேவை. பிஸ்னஸ்க்கு தேவையான அபிஷேகம் தேவை. பிஸ்னஸ்க்கு தேவையான வல்லமை தேவை. குடும்பத்துக்கு தேவையான பரிசுத்த அபிஷேகம் தேவை. குடும்பத்துக்கு தேவையான வல்லமையும் தேவை. எனக்கு பிரியமானவர்களே, என் தேவனாகிய கர்த்தர் இன்னைக்கு நசரேயனாகிய இயேசுவை பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணது நிமித்தமாக அவர் நன்மை செய்கிறவர் சுற்றித்திருந்தாரே. இன்னைக்கு நாம் நன்மை செய்யலை, நாம் நன்மை செய்யாமல் இருக்கிறோம் அப்படின்னா நமக்குள்ள பரிசுத்தாவின் அபிஷேகம் இல்லை, நமக்குள்ள வல்லமையின் அபிஷேகம் இல்லை. நன்மை செய்யாத எந்த ஒரு மனுஷனுக்குள்ளேயும் பரிசுத்தாவியனுடைய கிரியைகள் பார்க்க முடியாது. அதனால் நன்மை செய்ய நாடக்கடுவோம். நன்மை செய்ய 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 பரிசுத்த அபிஷேகம் நமக்குள் இருக்கிறது தெரிய ஆரம்பிக்கும். முதலாவது நமக்கே தெரியலன்னா மற்றவங்களுக்கு எப்படி தெரிய போகுது? நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய உன்னதமான அந்த ஆசீர்வாதம் உங்களையும் என்னையும் நிரப்பட்டும். இந்த அருமையான நாளில் கூட இந்த பரிசுத்த அபிஷேகத்துக்காக ஒரு விசை நாம் மன்றாடுவோம். அன்பு தகப்பனே, அப்பா, இந்த நாளில் உம்முடைய பரிசுத்த பிள்ளை இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வரோம் ஆண்டவரே. அப்பா, நீர் கிருபை செய்வீராக. அப்பா, இந்த நாளில் கூட பரிசுத்தாவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினீரே, அதனால் எங்களையும் அந்த பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணுவீராக. இந்த பூமியில் வாழ்வதற்கு வேண்டிய பரிசுத்தம் எங்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த பூமியில் அலைந்து கொண்டிருக்கிற அசுத்த கிரியைகளுடைய வல்லமைகளை முறித்து போடுவதற்கு உம்முடைய பரிசுத்தாவின் வல்லமை எங்களுக்கு அவசியம் தேவைப்படுகிறது. எங்கள் மேல் அந்த கிருபைகளால் நிரப்பும், எங்கள் மேல் அந்த வல்லமையால் நிரப்பும், எங்கள் மேல் அந்த அபிஷேகத்தால் நிரப்பும், எங்கள் மேல் அந்த இரக்கத்தால் நிரப்புவீராகப்பா. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உங்கள் கிருபைக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.